Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தந்தேராஸ் அன்று வாங்க வேண்டிய ஒரு சில பொருட்கள் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெரும்பாலும் தீபாவளிக்கு முந்தைய நாள் தந்தேராஸ் வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த திருநாளை வட மாநிலத்தவர் தான் கொண்டாடுவார்கள். ஆனால் இன்று எல்லோருக்கும் இந்த வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிந்திருக்கின்றது. வட மாநிலத்தவர்கள் வழிபாடு செய்யும் முறையை நாமும் பின்பற்றும் பொழுது நமக்கும் ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும். அவர்களைப் போல செல்வ செழிப்போடு நாமும் வாழ வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நாமும் பின்பற்றலாம், தவறு கிடையாது. இந்த தந்தேராஸ் நாளன்று 5 பொருட்களை தவறாமல் வாங்கி வைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த தந்தேராஸ் நாளன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். இந்த தினத்துல உங்களுடைய வீட்டிற்கு புதிதாக தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கலாம். இப்ப இருக்கக்கூடிய தங்க விலையை பார்த்து எங்களால் தங்கம் வாங்க முடியாது அப்படின்றவங்க இந்த 2 பொருட்களை முடிந்தவர்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், முடியாதவர்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இது தவிர பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கு கட்டாயம் ஒரே ஒரு தாமரை பூவை வாங்கி வைத்து விடுங்கள். தங்கம் வாங்க முடியல, வெள்ளி வாங்க முடியல என்றாலும் இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரையை வாங்கி சாற்றி வழிபடுங்கள். இந்த நாள்ல தாமரை பூ வைத்து வேண்டுதல் வைத்தால் உங்கள் பண கஷ்டம் உடனே தீரும். அடுத்தபடியாக வீட்டை சுத்தம் செய்ய புது துடைப்பம் வாங்கலாம். சமையலறைக்கு பயன்படுத்த ஏதாவது ஒரு புது பாத்திரம், மஞ்சள் குங்குமம், கல்லுப்பு, இந்த பொருட்களை வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்தபடியாக மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான மல்லிகை பூ கிடைத்தால் அதையும் வாங்கி நம்ம இந்த நாள்ல வைக்கலாம். ஏன்னா அந்த மல்லிகை பூ சுக்கிரனுடைய அம்சம். வெள்ளை நிறத்தில் மொச்சைக்கொட்டை வாங்குவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது எல்லாமே நமக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்கள் தான். அதனால இதை வாங்கி வைக்கிறதுனால எந்த விதமான தவறுமே கிடையாது. மகாலட்சுமியுடைய அம்சம் துடைப்பம். வீட்டை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய வேலையே அது செய்கிறது. இந்த தந்தேராஸ் நாள்ல துடைப்பத்தை நீங்கள் வாங்கினால் நிச்சயம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அமையும்.
இது எல்லாமே சின்ன சின்ன எளிமையான பொருட்கள் தான். தங்கத்தை வாங்க வேண்டும், வெள்ளியை வாங்க வேண்டும் என்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது. தேவைக்கு ஏற்ப தினம் தினம் வருமானம் வந்தாலே நாம் எல்லோரும் செல்வந்தர்கள் தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள்ல உங்களால முடிந்த அன்னதானத்தையும் ஒரு ஏழை பெண்ணுக்கு வஸ்திர தானமும் செய்யுங்கள். பெண்கள் மகாலட்சுமியின் அம்சம். உங்கள் வீட்டில் திருமணமாகாமல் கன்னி பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டும் எனும் பட்சத்துல இந்த தந்தேராஸ் தினத்துல ஒரு கன்னி பெண்ணின் கைகளால் புடவை, ரவிக்கை துணி, வெற்றிலை பாக்கு, தாம்பூலம் வைத்து ஒரு பெண்ணுக்கு இந்த பொருட்களை தானம் செய்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த தந்தேராஸ் தினத்துல நாம் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று மனமுருகி மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு பண வரவானது அதிகரிப்பதோடு லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க.
Channel.
நன்றி, வணக்கம்.
Aishutte Channel. Aishutte Channel.
Aishutte channel.